மார்க்கெட் உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து மாங்காய் மார்க்கெட்டு. இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய், வாழைத்தாறு, ரொ- ரொம்ப பெரு அஹ் எப்படின்னா லம்பாக வாங்கிட்டு போகிறது, பெரிய ஐட்டமாக வாங்கிட்டு போகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ஐட்டம். மார்க்கெட் உள்ளே என்ட்ரு ஆனோடனே வந்து பார்த்தீங்கன்னா மாங்காவுக்கு தான் வந்தோம். ஏன்னா நம்ம மெயினாக வந்து மாங்காவுக்காக தான் வந்ததே மார்க்கெட்டுக்கு. நம்ம வந்து வாங்கி வெட்டி போட்டு காய வச்சு ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ மாங்காய் சீசன்றதுனால கிலோ வந்து பத்து ரூபா. ஒரு கிலோவே வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா. அப்புறம் கொஞ்சம் ஒரு மாதிரி இதாக இருக்கிறது அஞ்சு ரூபா. ஒரு கிலோவே பாருங்க அஞ்சு ரூபா. நம்ம ஊர்ல எல்லாம் துபாயில எல்லாம் ஒரு மாங்காவே பத்து கிராம் வரும். பாருங்க எல்லாரும் வந்து மாங்காவை பாருங்க. மாங்காய் இருக்கிற மாங்காய் எல்லாத்தையும் வந்து போட்டாங்க. முப்பது ரூபாய்க்கு அவ்வளோ மாங்காவும் பண்ணிட்டாங்க.
ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா டூ டேஸாக எடுத்த vlog இது. இது வந்து மொதல் நாள் எடுத்த vlog. Next day எடுத்த வீடியோவும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன், இதுலேயே அட்டாச் பண்ணுறேன். மார்க்கெட் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நேராக நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டோம். நம்ம வயலில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் வயலில் வந்து நாற்று நட்டிருந்தாங்க. சாரி, நாற்று களை போடுவாங்க இல்லையா, களை பறிக்கிற இது, அதை வந்து களை பறித்து நெக்ஸ்ட் டே வந்து நாற்று நடுவாங்க. ஸோ இந்த களை பறிக்கிற அந்த ஒரு காற்று அசைகிறது, அந்த நாற்று அசைகிறதெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. நான் வேறு வாய்ஸ் எதுவுமே கொடுக்கல. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னா அப்படியே ஸ்கிப் ஆன் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ அப்படியே ஃபுல்லாகவே பாருங்கள். நான் ஃபுல்லாகவே இதை அப்படியே கவர் பண்ணியிருக்கேன்.
எங்க இருக்கு? ஐயோ, இது என்னம்மா? பாத்தியா? ஒண்ணுக்கு வெயில் அடிக்குது, ஒண்ணு வெளி வெயில் அடிக்கல. சொல்லாமா?
ஏ
தொடங்குமா, கடிச்சு போடுவோம்.
கூண்டு பாருங்க எவ்வளவு அழகா கட்டியிருக்கு.
யார் கட்டுனாமா?
அந்த அவங்க அம்மா தான் கட்டியிருக்கு. ஐயோ என்னடி பட்டு தீனி வேணுமாடி. ம்
இவர் ஆட்டுக்கிட்டே இருக்கு தலைய.
வெளியே வர பாக்குது.
அடிச்சிட்டு போதுமா?
ஐயா சப்புது வாய.
எப்ப பிறந்துச்சுமா அது?
எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க குருவி கூடு.
தள்ளுங்க.
இந்த மூணு இருக்கே.
அங்க பாரு. வாய பாருமா, வாத்து மாதிரியே இருக்கு. கண்ணு எங்க?
ம்
கண்ணு முழிக்கணும். நாங்க கண்ணு முழிக்கல. பாத்தியா? இதை இலைய குடுமா, இந்த இலையா? இலை சாப்பிடாதாமா?
ம்
இலை சாப்
அல்ல கட்டுங்க.
இங்க பாரு.
என்னது?
நான் தொடுறேம்மா, நான் ஒண்ணுமே.
வேணாம் வேணா கடிச்சிரும்.
நீங்க மட்டும் சொல்றீங்க, அது அடிக்க மாட்டேங்குது.
தூங்குடா.
ம் வாங்க அது இருக்கட்டும்.
தூங்குறத எழுப்பி விடுவேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாக் வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து தோட்டத்துக்கு வந்தோம். தோட்டத்துக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து நவாப்பழம் குட்டி இருந்துச்சு. ஏன்னா பக்கத்து தோட்டத்தில் வந்து நவாப் மரம் இருக்குது. அப்புறம் நம்ம இதுலேயும் இருந்தது. ஒரு ரெண்டு மூணு எடுத்து சாப்பிட்டோம், நல்லாயிருக்கு. அப்புறம் உடனே அவங்க பார்த்துட்டு ஒரு பை நிறைய எங்களுக்கு வந்து நவாப்பழம் கட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் தோட்டத்தில் இருந்தோம். முன்னாடி வந்து இந்த காய்கறிலாம் போட்டிருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆசையாக இருந்துச்சு, தண்ணியெல்லாம் பாய்ச்சிக்கிட்டு. அப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்டெல்லாம் போயிடுச்சு. அதனால் நானும் ஜாக்கும் கொஞ்சம் நேரம் போயிட்டு உடனே போச்சு.
கோழி கட்டுங்கம்மா, கோழி கட்டுங்க.
நாங்கள் என்ன காட்டணும், குருவி போயிருக்கோம். நானும் நானும் ஜாக்கும் தான் வரலான்னு பார்த்தோம். ஆனால் அந்த சின்னது இருக்குது பாருங்களேன், இந்த அவந்திக்கா சரியான சேட்டை. அது வந்து முழிச்சிருச்சு. அம்மா நானும் வரேன் அப்படின்ட்டு டக்குன்னு வண்டியில் ஏறி வந்துருச்சு. ஹலோ ஹாய் சொல்லு அவந்திகா.
அம்மா கொடி போடுங்கம்மா.
அப்புறம் அங்கே போயிட்டு இங்கே வந்து அண்ணன் வீட்டில் வந்து பசுமா பசும் பால் அவங்க வந்து காய்ச்சுவாங்க.
கொடி எங்கம்மா? மா கொடி
ம் இதை காமிக்கிறேன். பால் அவங்கள்ட்ட பால் வாங்கிட்டு, ஆனால் அந்த பசும்பாலோட தயிர் இருக்குது பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாங்கள் எல்லாரும் இங்கே வந்துட்டால் அதுக்கு ஒரு அடிமைன்னு தான் நாங்கள் சொல்லணும்.
சாப்பிடணும்.
அதுக்கப்புறம் குருவியெல்லாம் போயிடுச்சு. அதை வாங்கிட்டு அப்புறம் வந்தோம். அப்புறம் அண்ணன் வந்து இங்கே இங்கே வயலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இருடா அம்மா பேசிக்கிறேன், வயலுக்கு வந்துட்டு இளநி வெட்டி தரேன் அப்படின்னாங்க.
காமிங்க.
சரின்ட்டு இளநி குடிக்கிறதுக்காக வரோம். இங்கே வந்து லாஸ்ட் டைம் வந்து குருவி காமிச்சிருப்பேன்.
அதுக்கு குருவி காட்டுங்க.
குருவி போயிருச்சு. அதோட இது கூ இதுதான் இருக்கு.
குருவி காட்டுங்க.
எவ்வளோ அழகா கட்டியிருக்கு பாருங்களேன்.
அம்மா காமிங்க.
இது ஒன்றும் இல்லைடா, இந்த அழகா கட்டியிருக்கு. இதில் ஒரு மூணு குருவி இருந்துச்சு, அது பறந்துருச்சு, இதாயிடுச்சு. அழகா இருக்கு பாருங்களேன். அண்ணன் வந்து காலையிலே இளநி வெட்டி தரேன்னு சொல்லவும் சரின்னு வந்தாச்சு. நாங்கள் இப்போ மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி ஏழு. நாங்கள் ஆறு மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு காலையிலேயே தோட்டத்துக்கு வந்துடுறது. இப்போ எல்லாம் இந்த இந்த டயர் ஊஞ்சல்ல வந்து ஹர்ஷிதா அவந்திகா ரெண்டு பேரும் வந்து விளையாடுவாங்க. ம் அண்ணே அருவா அங்க இருந்ததே.
அம்மா
உட்காரு. ஆ.
பச்சை பசேல்னு அழகா இருக்குல்லப்பா.
ம்.
அப்பா ஆட்டுங்க.
ஆட்டு, நீ தான் ஆட்டிக்கணும். எப்படி இருக்குங்கிற?
ஆட்டணும் எப்படி ஆட்டணும்னு சொல்லு
சீக்கோ.
சீக்கிரமா. ஓ வாயில இருந்து வர வார்த்தை இருக்கே,
அம்மா
நல்லா புடிச்சுக்க.
அம்மா இங்க இங்க புத்துக்கு.
ம் ம் இரு வரேன். ம் அங்கெல்லாம் பிடிச்சேன்னா வந்துடும். மேலே பிடிச்சிக்க. ஆ நல்லா பிடிச்சிக்க.
இப்போ ஒரு தடவை ஆட்டி விட்ருவோம், அப்புறம் நீ தான் ஆட்டிக்கணும். ஓகே?
ஆட்டு கூடாது.
ஆ நல்லா உட்காந்துக்க. ஏய் விழுந்துடாத, திமுற பத்தியா? ஏய் விழுந்துடாத, மண்டை அடி போட்டுருக்குது.
என்ன ஆட்டுக்க?
ம் எது வேணாடா. இங்கிட்டெல்லாம் நெல் நட்டு நான் வந் ஊருக்குலேருந்து வந்தப்போ களை பறித்து வய நட் நட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சையெல்லாம் மாறி இதாகுது, பூ பிடிக்க ஆரம்பிக்குது. போட வேகமா. அந்த சைடு வந்து உளுந்து போட்டிருக்காங்க. இங்கிட்டெல்லாம் நெல் போட்டிருக்காங்க. அங்கிட்டு வந்து உளுந்து.
நாம தள்ளிவிட்டேன்.
ம்.
அம்மா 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 அம்மா. வேண்டுமா?
ஆ
துணிகளையே போட்டுறாங்களே, நம்ம பைப் அடைச்சி வச்சுக்கிறாங்க. வந்து பத்து நாள் தான் ஆகுது. பத்து நாள் இல்லை, கீழே மட்டும் வீட்டில் ஒரு இளநீ சின்ன சின்னதாக போச்சு.
அடுக்கு அம்மா அடுக்கு.
காற்றுக்கு எல்லாமே சின்னதாக இருக்கு.
நீங்களும் இயற்கையெல்லாம் ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரசித்தோம். நல்லா இளநீ சாப்பிட்டோம். ஆனால் இளநீ தான் நீங்கள் சாப்பிட முடியாது, உங்களுக்கு பதிலாக நானும் சாப்பிட்டுட்டு நல்லா திருப்தியாக வீட்டுக்கு கிளம்புறோம். நெக்ஸ்ட் டே vlog என்ன இருக்க போகுது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.